தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சூரத்துல் பையினா மக்கியத்துன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லம் யகூனில்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிகீன முன்ஃபக்கீன ஹத்தா தஅதியஹுமுல் பையினா. ரசூலுன் மினல்லாஹி யத்லு சுஹுஃபன் முத்தஹ்ஹரா ஃபீஹா குதுபுன் கய்யிமா. வமா தஃபர்ரக அல்லதீன ஊத்துல் கிதாப இல்லா மின் பஅதி மா ஜாஅத்துஹும் பையினா. வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபாஅ வயுகீமுஸ் ஸலாத்த வயூத்துஸ் ஸகாத்த வதாலிக தீனுல் கய்யிமா. இன்னல்லதீன இன்னல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிகீன ஃபீ நாரி ஜஹன்னம ஹாலிதீன ஃபீஹா உலாயிக ஹும் ஷர்ருல் பரியா. இன்னல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி உலாயிக ஹும் ஹைருல் பரியா. ஜஸாஹும் இன்த ரப்பிஹிம் ஜன்னாத்து அத்னி தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா அபதன் ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு ஸாலிக லிமன் ஹஷிய ரப்ப. அஸ்ஸலாமு அலைக்கும்.
பெரியவர்களும் இங்கே அமைந்திருக்கும் பெற்றோர் சகோதர சகோதரி அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்புமா நமது செம்மையான பன்னெண்டாவது அத்தியாயத்து அறுபத்தேழாவது வசனம். அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் கூறுகின்றான் கூறுகின்றான் ஃபலைஹி ஃபல்யத்தவக்கலுல் முத்தவக்கிலுன். பொறுப்பு சாட்டுபவர்கள் அவன் மீதே பொறுப்பு சாட்டுபவர்களா. இன்பம் துன்பம் இரண்டும் மனித வாழ்க்கையில் இன்றியமையாதா அனுபவங்கள். ஆனால் எல்லா மனிதர்களும் இன்பத்தை விரும்புகின்றார்கள், துன்பத்தை வெறுக்கின்றார்கள். துன்பம் தோன்றாமல் இருக்க வழி தேடுகின்றார்கள். அனைத்துக்கும் வழிகாட்டும் அருள்மறை அதற்கும் வழியே மேற்காணும் வசனம் சுட்டி காட்டுகின்றது. பேருந்தில் பயணம் துவங்கும் ஒருவன் மூன்று மணி நேரத்தில் இருந்த பேருந்து குறிப்பிட்ட நேரத்தில் அடையும் அடைய வேண்டும். அப்போது தாம் தாம் நினைத்து காரியத்தை முடிக்க இயலும் என்று திட்டமிட்டு பயணத்தை மேற்கொள்கின்றான். சிறிது தூரத்தை கடந்துவதையும் அவன் பரபரப்படைய ஆரம்பிக்கின்றான். ஓட்டுநர் அவசியமின்றி வாகனத்தையும் நிறுத்துவதையும் கால்நடைகள் பேருந்து குறிப்பிட்ட நேரத்தில் குறுக்கே வருவதும் ஏறி இறங்கும் பயணிகளை நேரத்தை கடத்துவதையும் பார்க்க பார்க்க அவனுக்கு கோபம் கோபமாக வருகின்றது. இத்தகைய நிகழ்வுகளால் பேருந்து குறிப்பிட்ட நேரத்தில் இலக்கை எங்கே அடையாமல் போய்விடுமோ என்பதுதான் அவனுடைய கோபத்துக்கான காரணம். மொத்தத்தில் அவனது இந்த பிரயாணம் எதிர்பார்ப்பு, ஏமாற்றம் போன்ற காரணங்களால் அமைதியின்றி கழிகின்றது. இறைவன் நாட்டப்படிதான் எதுவும் நடக்கும் என்று உண்மை அவன் மனதில் நிறைந்திருந்தான். அவனது கண்களை தூக்கம் ஆட்கொண்டது. பயணம் இனிதாக கழிந்தது. இறைவன் நாட் கழிந்தது. இந்த உருவக கதையை போன்றதுதான் வாழ்க்கை. பயணமும் இனிதாக பயணமும் இனிதாக கழி பயணம் இனிதாக இறைவன் பயணமும் இனிதாக பயணமும் இனிதாக.
அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அடுத்து முஜீபுர் ரஹ்மான் அவருடைய மகனார் நூர் முசை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்மாஉல் ஹுஸ்னா ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ அர்-ரஹ்மான் அர்-ரஹீம் அல்-மாலிக் அல்-குத்தூஸ் அஸ்ஸலாம் அல்-முஃமின் அல்-முஹைமின் அல்-ஹசீஸ் அல்-ஜப்பார் அல்-முத்தகப்பீர் அல்-ஹாலிக் அல்-பாரிஉ அல்-முஸவ்விர் அல்-கஃபார் அல்-கஹ்ஹார் அல்-வஹ்ஹாப் அல்-ரஜ்ஜாக் அல்-ஃபத்தாஹ் அல்-அலீம் அல்-காபில் அல்-பாசித் அல்-ஹாஃபில் அல்-ராஃபியு அல்-முஹிஸ்ஸு அல்-முதீலு அல்-சமீஹு அல்-பஸீரு அல்-ஹக்கமு அல்-அத்துலு அல்-லத்தீஃபு அல்-ஹபீர் அல்-அலீம் அல்-அமீன் அல்-நுஃபூர் அஷ்-ஷகூர் அல்-அலியு அல்-கபீர் அல்-ஹஃபீல் அல்-முகீத் அல்-ஹசீப் அல்-ஜலீல் அல்-கரீம் அர்-ரகீப் அல்-முஜீப் அல்-வாசிஉ அல்-ஹக்கீம் அல்-வதூத் அல்-மஜீத் அல்-பாயிஸ் அஷ்-ஷஹீத் அல்-ஹக்கு அல்-வக்கீல் அல்-கவியு அல்-மத்தீன் அல்-வலியு அல்-ஹமீத் அல்-முஹ்சி அல்-முஃப்திஉ அல்-முஹி அல்-முமீத் அல்-ஹய்யு அல்-கய்யூம் அல்-வாஜித் அல்-மாஜித் அல்-வாஹித் அல்-அஹத் அஸ்-சமத் அல்-காதிர் அல்-முக்ததீர் அல்-முக்ததீர் அல்-முஅஹிர் அல்-அவ்வல் அல்-ஆஹிர் அல்-லாஹிர் அல்-பாத்தின் அல்-வாலி அல்-முத்தஆலி அல்-பர்ரு அத்-தவ்வாப் அல்-முன்தகிம் அல்-அஊப் அர்-ரஊப் மாலிகுல் முல்க் துல் ஜலாலி வல் இக்ரம் அர்-ரப்பு அல்-முக்ஸித் அல்-ஜாமிஉ அல்-கனியு அல்-முகினி அல்-மானிஉ அல்-லாரு அல்-நாஃபிஉ அல்-நூர் அல்-ஹாதி அல்-பாத்திஉ அல்-பாக்கி அல்-வாரிஸ் அர்-ரஷீத் அஸ்-சபூர் ஜல்ல ஜலாலுஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சாதிக் பாட்சா அவருடைய மகளார் சுரையா ரீம்.
எல்லா ஈமானும் இறைமறையின் வாழ்க்கையும் இறை தூதரின் மீதான வெல்லா நேசமும் தான் சஹாபார்களின் வாழ்க்கை. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு முஸாப் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வலா தஹ்ஸபன்னல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாது பல் அஹ்யாவுன். அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களை இறந்து விட்டார்கள் என்று நீங்கள் நிச்சயமாக எண்ண வேண்டாம். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயிருள்ளவர்கள். முஸாப் அலி அவர்கள் மக்காவில் குறைஷினத்தை சார்ந்த மிக பெரிய செல்வந்தருக்கு மகனாக பிறந்தவர். இவர் அணியக்கூடிய ஆடைகள் அனைத்தும் யமன் நாட்டில் நெய்யப்பட்டதாக இருக்கும். இவர் மிக பெரிய செல்வந்தர்கள் என்றால் இந்த ஆடையின் அடையாளம் ஒரு முறை அணிந்த ஆடையை மறுமுறை அணியவில்லை. மேலும் முசாப் அலி அவர்கள் ஆரம்பம் காலத்தில் ஒளிவு மறைவாக அர்கம் பின் இல்லத்தில் பரப்பிக்கொண்டு அங்கு சென்று குர்ஆன் ஓதுவதை செவிமடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் தம் செல்வம் நம்மை விட்டு பறிபோயிடும் என்று கவலைப்படவில்லை. மாறாக தாய் தந்தையின் பாசம் இல்லாமல் ஆகிடும் என்று பயந்து சிறிது காலம் மறைத்து வைத்திருந்தார்கள். தெரிந்துவிடவே தன் மகன் என்று கூட நினைக்காமல் பல கொடுமைகள் செய்து வீட்டை விட்டு வெளியே துரத்திவிட்டார்கள். வீட்டை விட்டு வெளியே துரத்தியினர். மேலும் முசப் முசப் அலி அவர்கள் மதீனாவிற்கு இஸ்லாத்தை ஏற்கத இஸ்லாத்தை பரப்புவதற்காக மதீனாவிற்கு முதல் அழைப்பாளராக முசப் அலி அவர்களை அனுப்பி வைத்தார்கள். தன் உடலில் ஒரு சிறிய கம்பளி துணியை போட்டுக்கொண்டு ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் இஸ்லாத்தை பரப்பினார்கள். இஸ்லாத்தை ஏற்கும் முன் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதால் ஒரே ஒரு ஆடை அணிந்து கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். மேலும் பத்ர் போருக்கான தலைமையின் வெள்ளை கொடியை முசாப் அலி அவர்களுக்கு வழங்கினார்கள். உஹது போரிலும் அந்த கொடியை தாக்கி பிடித்து தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி எதிரிகளோடு சண்டையிட்டார்கள். கமி ஆ என்பவர் எதிரிகளோடு சண்டையிட்டார். முசாப் அலி அவர் கமி ஆ முசாப் அலி அவர்களின் வலது கரத்தை வெட்டினார். முசாப் அலி இடது கரத்தில் கொடியை பிடித்தார்கள். இடது கரத்தையும் வெட்டினார்கள். முசாப் அலி அமர்ந்து நெஞ்சோடும் கழுத்தோடும் அதை அணைத்துக் கொண்டார்கள். அணைத்துக் கொண்டார்கள். தன் இறுதி மூச்சு வரை இஸ்லாத்திற்காக வாழ்ந்தார்கள். இஸ்லாத்தின் கொடியை தாங்கி பிடித்தார்கள். மேலும் பார்ப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்ற அழகாக இருப்பார்கள். மேலும் கமி ஆ நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெட்டி வீழ்த்தி விட்டேன் என்று கூச்சல் விட்டார். முஸ்லிம்களுக்கு பின்பு உண்மை தெரிய வந்தது.
அடுத்து.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அல்லாஹும்ம இன்னா நஸ்தைனுக வ நஸ்தஹ்தீக வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக வ நுஃமினு பிக வ தவக்கலு அலைக வ நுஸ்னி அலைக்கல் கைர குல்லஹு நஷ்குருக வலா நக்ஃபுருக வ நக்லஹு வ நருத்து மா யஃஜுருக. அல்லாஹும்ம இய்யாக நஅபுது வ லக நுஸல்லி வ நஸ்ஜுது வ அலைக நஸ்ஆ வ நஹ்பிது வ நர்ஜு ரஹ்மதக வ நகுஸ் வ நகுஸா அதாபக்கல் இன்ன அதாபக்கல் ஜித்த முல்குஃபாரி முல்ஹிக் இஸ்லாத்.